அனைவருக்கும் விசுவாவசு வருட புத்தாண்டு வாழ்த்துக்கள். kalmunai net இணையதளத்தினூடாக இன்று உங்களை சந்திக்கின்றேன். தமிழர்கள் வாழ்விலே விழாக்கள், பண்டிகைகள், விரதங்கள் பின்னி பிணைந்தவை. அந்த வகையிலே மற்றுமொரு புத்தாண்டு இன்று அதிகாலை பிறக்கின்றது. 60 வருடகால சுழற்சியிலே 39வது வருடமாக இந்த விசுவாவசு வருடம் பிறக்கின்றது. குரோதி வருடம் கழிந்து விசுவாவசு வருடம் இன்று அதிகாலையிலே 2:29 மணி அளவிலே அந்த வருடம் பிறக்கின்றது. வருட பிறப்பு என்றாலே அனைவருக்கும் ஒரே குதூகலம். அதே வேளையிலே சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடிக்க வேண்டிய நிலைமையும் இருக்கின்றது. எனவே வருடப்பிறப்பு எவ்வாறு இடம்பெறுகின்றது, அதிலே இடம்பெறுகின்ற கருமங்கள் என்ன, அதற்கான சுப நேரங்கள் என்ன என்ற விடயங்கள் எல்லாம் பற்றி சொல்வதற்கு இன்று நாங்கள் கிழக்கிலங்கையிலே பிரசித்தி பெற்ற ஒரு சிவாச்சாரியாரை சந்திக்கின்றோம். குறிப்பாக காரைதீவு பாலையடி பாலவிக்னேஸ்வரர் ஆலயம், திருக்கோயில் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலயம், மடத்தடி ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலயம் போன்ற ஆலயங்களின் பிரதம குருவாக இருக்கக்கூடிய சிவாச்சாரிய திலகம் கிரியா கலாமணி விபுலமணி சிவஸ்ரீ சண்முக மகேஸ்வர குருக்கள் அவர்களை சந்திக்கின்றோம். இதோ அவரது செவ்வி.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். விசுவாவசு வருஷப்பிறப்பு கர்மங்கள் 2025 நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி திங்கள் 30ஆம் நாள் 14/4/2025 ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு 2:29 அளவில் இப்புதிய விசுவாவசு எனும் வருடம் பிறக்கின்றது. அன்று முன்னிரவு 10:29 முதல் காலை 6:29 வரையான விஷு புண்ணிய காலமாகும். இப்புண்ணிய காலத்தில் யாவரும் மருத்து நீர் தேய்த்து சிரசில் ஆலிலையும் காலில் இலவம் இலையும் வைத்து ஸ்நானம் செய்து சிவப்பு நிறம் நீல நிற பட்டாடையாயினும் சிவப்பு நீலம் நிறம் அமைந்த கரையமைந்த புதிய பட்ட ஆடையாயினும் தரித்து குல தெய்வ வழிபாடு ஆற்றி குரு பெரியோர் பெற்றோர் ஆசீர் பெற்று மங்களகரமாக வாழக்கடவீராக. 14/4/2025 திங்கட்கிழமை காலை சூரிய பொங்கல் வழிபாடு ஆற்றி ஆலய தரிசனம் செய்து இறையருள் பெறுமாறும் கேட்டுக்கொள்வதோடு சங்கிரம தோஷ நட்சத்திரங்களாக திருவாதிரை, சித்திரை 3ஆம் 4ஆம் கால்கள், சுவாதி, விசாகம் 1ஆம் 2ஆம் 3ஆம் கால்கள், சதயம், பூரட்டாதி 4ஆம் கால்கள், உத்திரட்டாதி, ரேவதி போன்ற இந்த நட்சத்திரத்தில் பிறந்தோர் தவறாது மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்து ஆலய தரிசனம் செய்து உற்றார் உறவினருடன் மங்களகரமாக வாழக்கடவீராக. இப்புதிய வருடத்தின் மூலம் அம்பிகையினுடையதும் விநாயகர் பெருமானினுடையும் கண்ணகி அம்பாளுடைய திருவருள் பெற்று எல்லோரும் மங்களகரமாக வாழக்கடவீராக. சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.